இது thagavalthuli. நச்சுன்னு நாலு ஜோக்கு, பகுதி 37. டிவி சீரியல் பார்க்கக்கூடாதுன்னு என் மனைவி கிட்ட சொன்னேன். உடனே ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சுட்டா. சரி விடுங்க, சீரியல் பார்த்திருந்தாலும் அதைத்தானே செஞ்சிருப்பா. எங்க வீட்டுல வாரத்துல ஒரு நாள் மட்டும் டிவி சுவிட்சையே ஆன் பண்ண மாட்டோம். நல்ல பழக்கமாச்சே. அன்னைக்கு என்னதான் பண்ணுவீங்க? பக்கத்து வீட்டுல போய் டிவி பார்ப்போம். பச்சை மிளகாவுக்கும் பக்கத்து வீட்டுக்காரி எடுத்திருக்கிற பட்டு புடவைக்கும் என்ன ஒற்றுமை? ரெண்டுமே வயித்தெரிச்சலை உண்டு பண்ணும்.